Director Desingu Periyasamy அவர்கள் கூட இருந்த நபர் பணத்தை ஏமாத்திட்டாரு அப்படின்னும் கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு அப்படின்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தின் மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் தேசிங்கு பெரியசாமி. அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த படத்துல துல்கர் சல்மான் மற்றும் ரக்ஷன் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோவா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து கமல்ஹாசன் அவர்களோட ப்ரொடக்ஷனுக்கு கீழே எஸ்டிஆர் அவர்களோட ஃபார்ட்டி எயிட் ஃபிலிமை இப்போ அவர் டைரக்ட் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில இடையில ரீசெண்டாக அவர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முகமது இக்பால் அப்படிங்கிற நபர் என்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அசிஸ்டண்டாக மட்டும் கிடையாது, வீட்டில் உள்ள கணக்கு வழக்குகளையும் அவர் தான் பார்த்து வந்துட்டு இருக்காரு. கடந்த மூணு வருஷமா மூணு வருஷமா நம்ம கூடவே இருக்காரு, அசிஸ்டண்டாக இருக்காரு, வீட்லேயுமே நிறைய விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கை உள்ள ஆளாக தான் இருந்தார். அந்த ஒரு காரணத்தினால மூணு நாளைக்கு முன்னாடி நூற்றி ஐம்பது கிராம் நகையை கொடுத்து அடகு வைக்க சொல்லியிருந்தேன். அண்ட் அவருமே போயிட்டு அடகு வச்சுட்டு அங்கே வந்த மூணு லட்சம் பணத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அடகு வச்ச பணத்தை இப்போ வரைக்கும் அவர் கொண்டு வரவே இல்லை, கையில் கொடுக்கவும் இல்லை. இதை பற்றி கேட்டால் அவர் ப்ராப்பராக எதுவுமே சொல்லலை. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட நான் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டேன். அண்ட் அப்பா அவர் எனக்கும் என்னோட மனைவிக்கும் கொலை மிரட்டல் விடுத்தார், இது எங்களுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அண்ட் இந்த ஒரு காரணத்தினால நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கூடவே இருந்து ஃப்ரெண்டாக இருந்த முகமது இக்பால் அவர்கள் கையாடல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ்காரங்க இப்போ அவங்க ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஃபேமஸ் டைரக்டரான தேசிங்கு பெரியசாமி அவர்கள் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. அதுலேயும் கூடவே ஃப்ரெண்டாக இருந்தவர் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே ரக்ஷன் அவர்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசியிருக்காராமா, என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்குது, அண்ட் அந்த பணம் கூடிய சீக்கிரம் கிடைச்சிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காருன்னு தகவல் வெளியாகியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் ரக்ஷன் அவர்களோட சேலரி எவ்வளோ தெரியுமா அப்படிங்கிற விஷயம் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரக்ஷன் அவர்கள் இதற்கு முன்னாடி ஆங்கராக இருந்தார். அண்ட் அப்பவே ஏகப்பட்ட ஷோஸ் பண்ணிட்டு இருந்தார். கலக்கப்போவது யார் மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியுமே அவர் தான் பண்ணி வந்துட்டு இருந்தார். லாஸ்ட் நாலு சீசனாக குக் வித் கோமாளியை அவர் தான் வந்து தொகுத்து வழங்கியிருந்தார். குக் வித் கோமாளிக்கு மட்டுமே அவர் ஒரு எபிசோட் தொகுத்து வழங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் அவர் வாங்கி வந்துட்டு இருக்காரு. அது போன சீசன் வரைக்கும். இந்த ஒரு சீசனுக்கு அவர் ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. நிறைய படங்கள் கமிட் ஆகி இப்போ அவர் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால பிஸி ஷெடியூலுக்கு இடையில தான் அவர் cook with Comali season ஃபைவ்க்கு ஆங்கராக போக போறாராமா. அண்ட் அந்த ஒரு காரணத்தினால தான் அவரோட சேலரியை அவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு ரக்ஷனுக்கு இன்னும் அமையல. அண்ட் ப்ராப்பராக சாலிட் ஹீரோவாக அவர் இன்னொரு படம் கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு படம் கொடுத்து சிவகார்த்திகேயன் மாதிரியே அவரும் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு ஆசையாகவுமே இருக்குது. கூடிய சீக்கிரம் அது நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.